ஓம் கும்பராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்றைக்கு வியாழக்கிழமை ஜென்மசனி என்று சொல்லப்படும். இன்னைக்கு சந்திர பகவான் குருவின் நட்சத்திரத்தில் 5லிருந்து 6க்கு செல்கிறார், பயணம் செய்து கொண்டிருக்கிறார். 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தேய்பிறை குரு, தேய்பிறை சந்திரன் என்று சொல்வதை விட தேய்பிறை குரு என்று சொல்வது உத்தமம். அதனால் உங்களுக்கு இன்றைக்கு குரு பகவான் 4இல் அமர்ந்திருக்கிறார். 2ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். அதனால் வாயில் வாக்குவாதைகள் நிதானமாக சொல்ல வேண்டும். நிதானமாக சொல்லி இன்னைக்கு வாழ்க்கையை வெற்றி பெற செய்ய வேண்டும். அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஏன்னா 2ஆம் இடத்தில் ராகு இருந்தால் துஷ்டமாக பேசுவது, பொருளை வரும் பொருளை தடுப்பதற்கான வேலையை ராகு பகவான் செய்வார். அதனால் உங்களுக்கு இன்றைக்கு 4ஆம் இடத்தில் மாத்துருஸ்தானத்தில் குரு இருக்கிறார். இன்றைக்கு தேய்பிறை சந்திரன் கால் பலனை அளிப்பார். ஏன் என்று கேட்டீங்கன்னால், ஏனப்பா 4ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் அதிகமாக குடும்பத்தில் விருட்சத்தை கொடுக்க வேண்டியதானே என்று கேட்டால், ராகு 2ஆம் இடத்திலிருந்து அதை கொடுப்பதை தடுப்பார். அதனால் கும்பராசி நண்பர்கள் 5ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது நன்காரியம்தான். ஆனால் 4ஆம் இடத்தில் குரு நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் பலனை கம்மி பண்ணி கொடுப்பார். ஏன்னா 6க்கு ஈட்டிச் செல்கிறார் அல்லவா. அதனால் குடும்பத்தில் சில சில சண்டைகள் அதிகமாக வந்து சேரும். இதை பார்த்து கவனத்துடன் இன்றைக்கு வியாழக்கிழமையில் சிவபெருமானை வணங்கிவிட்டு, காலையில் குளித்துவிட்டு சிவபெருமானை வணங்கிவிட்டு தொழிலுக்கு சென்று என்றால் லாபத்தை இன்னைக்கு உங்களுக்கு அன்றாடம் செய்யும் வேலை வரும் லாபம் வீட்டை தேடி வரும். அதிக லாபத்தை நீங்கள் தான் முயற்சி செய்ய வேண்டும். அதனால் இறைவனை வணங்கிவிட்டு செய்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு சிறப்படையும்.